அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னோன்னா நமக்கு மதுரை ஞாபகத்துக்கு வரும். மதுரைன்னு சொன்னோன்னா மீனாட்சி தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருக்கோவில் மீனாட்சி அம்மன் திருக்கோவில். இங்கே அம்பாளை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். குணங்களுக்கு என்ன முக்கியத்துவம் அப்படிங்கிறது மீனாட்சியோட வரலாறு படித்தா நம்ம எல்லாராலையும் உணர முடியும். ஆடி மாதத்தில் என்ன சிறப்புன்னு பார்த்தோன்னா, முளைக்கட்டு அப்படிங்கிறது ஒன்பது நாள் விழாவாக அங்கே கொண்டாடுறாங்க. மனித வாழ்க்கைக்கு அடிப்படையானது உணவு. அப்போது ஆடிப்பட்டம் தேடி விதை, அதை எல்லாரும் மனதில் நிலைநிறுத்தி எல்லோருக்கும் உணவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நல்லபடியாக வளமையும் செழுமையும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விழா ரொம்ப விமர்சையாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடக்கும். அம்பாளை பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த கோவிலில் மீனாட்சி அம்மனை வழிபட்ட பிறகு தான் சிவபிரானை வழிபட முடியும். அது மட்டும் தானானா அம்பாளுடைய பேரே நமக்கு வாழ்க்கை தத்துவத்தை விளக்குற விதமாக தான் அமைஞ்சிருக்கும். மீன் போன்ற கண்களை உடையவள் மீனாட்சி அப்படின்னு சொல்கிறோம். மீன்களுக்கு இமைகள் இருக்காது. இமைகள் இல்லைன்னா கண்களை மூட முடியாது. இங்கே மீனாட்சி இரவு பகல் அப்படின்னு கால நேரம்லாம் பார்க்காம பக்தர்களுக்காக, அதாவது உலக மக்களுக்காக எப்பொழுதும் எந்த உதவினாலும் இல்லை எந்த நேரத்தில் யாருக்கு என்ன தேவை ஏற்படுதுனாலும் உதவணும் அப்படிங்கிறதுனால தான் அம்பாளுக்கு அந்த பேரே வந்தது. யாரெல்லாம் மீனாட்சியை வழிபடலாம்? நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கை ஒரே இடத்துலையே நிற்கிற மாதிரி இருக்குது, அடுத்த நிலை என்ன? ஒரு விஷயம் எடுத்தால் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னா மீனாட்சி அம்மனை பிடிச்சிக்கோங்க. தினமும் வழிபடுங்க. கட்டாயமாக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளும் வரும். நன்றி.